ஐயா, தெரிஞ்சோ தெரியாமலோ நான் உங்களை யோசிக்காம விட்டது தவறுதான் ஐயா.
தவறல்ல, மிகப்பெரிய தவறு. சிவவல்லப ஜமீன் குடும்பத்திற்கு ஒன்றென்றால் முன்னால் வந்து நிற்பது இந்த காலன் வம்சம்தான். அது தெரிந்திருந்தும் இந்த காலனை மதிக்காமல் அவமானப்படுத்தி இருக்கிறாய். என்னை அவமானப்படுத்தியது இந்த கமண்டலக்காளியை அவமானப்படுத்தியது போல.
ஐயா, அப்படிலாம் சொல்லாதீங்க ஐயா. ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டேன்.
உன்னுடைய மன்னிப்பை என் தாய் காளியிடம் சொல். ஏனென்றால் இப்பொழுது உன்னை என் முன்னால் கொண்டு வந்தது அண்டத்தையும் தனக்குள் வைத்திருக்கும் என் கமண்டல காளி. இப்பொழுது உன் நிலைமையும் உன் குடும்பத்தினுடைய நிலைமையும் என்னவென்று உனக்கு தெரியுமா? அடுத்த சூரிய கிரகணத்திற்குள் உன் குடும்பம் மொத்தமும் அஸ்தமனமாக போகிறது. உன் பரம்பரையே மண்ணோடு மண்ணாகப் போகிறது. உன் குடும்பத்தில் உள்ள அனைவரின் எலும்பையும் எடுத்து பூஜை செய்வதற்காக ஒருத்தி காத்துக் கொண்டிருக்கிறாள். அறிந்தவன் நின்று கெட்டான், அறியாதவன் அன்றே கெட்டான். நான் சொல்வதில் நம்பிக்கை இல்லை என்றால் காலம் உணர்த்தும் அனைத்தும் கிளம்பு.